ரோட்ல இருந்து இந்த மேடைக்கு எப்படி வந்தனே தெரியல. என்னைய பேசு பேசு பேசுனா நான் என்னத்த பேசுனே தெரியலையே. எனக்கு ஒரு பயம், என் தம்பி மகளுக்கு ஏதாவது தள்ளு முள்ளு வந்துருமோ, ஒருத்த ஒருத்த முறைக்க ஆய் போயின்னு. அதுதான் எனக்கு வருத்தம் தவிர என்னை பத்தி கவலைப்படல. எல்லாரும் வீட்டுல பொங்கல்லாம் பொங்குச்சா? பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சிஸ்டர்ஸ் எல்லாம், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சட்டமன்ற உறுப்பினரா வரல, சட்டமன்ற எம்எல்ஏ பார்க்க வந்திருக்கேன், மறந்துடாதீங்க. இங்க ஒரு எம்எல்ஏ இருக்காரு. ஆமா, நான் எலெக்ஷன்ல நிக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆடியோ வெளியே விட்டுருக்கேன். எனக்கு முன்னாடி அவர் விட்டுருக்காப்புல. லைக் எனக்கு வருதுன்னு பார்த்தா அவருக்கு தான் லைக் அதிகமா வந்துட்டு இருக்கு. இது யாரா புதுசா நாங்குநேரில ஒரு எம்எல்ஏ அப்படின்னு பார்த்தா தம்பி என்னுடைய கனவு அப்படின்றாப்புல. சைடு கண்டிப்பா அவங்களுடைய கனவு நினைவாகணும். ரெண்டு பேரும் யாரு இருந்தாலும் எம்எல்ஏ தான், அதுல எந்த மாற்றம் கிடையாது. கட்டாயம் எம்எல்ஏ எம்எல்ஏன்னு சும்மா சொல்றதுலாம் விளையாட்டுக்காது. உண்மையிலேயே நம்ம எம்எல்ஏ, அதுல எந்த மாற்றம் கிடையாது. ஒரு சில ரிப்போர்ட் போட்டிருக்காங்க, நம்மளுடைய நடவடிக்கை நம்மளுடைய கொள்கை எல்லாமே சூப்பரா போயிட்டு இருக்கு. சரி, ஃபர்ஸ்ட் நம்மள எல்லாத்தையும் பேசுவோம். அக்கா தங்கச்சிமார்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய ரொம்ப நாள அவங்களெல்லாம் பார்க்காம மிஸ் பண்ணி இந்த மண்ணிற்கு இன்னைக்கு வந்ததுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்பதான் எல்லாரும் வந்த மாதிரி தெரியுது. மணி பத்தாயிருச்சு, இன்னும் விடிய விடிய கச்சேரி இருக்கும்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. அப்புறம் நான் தம்பி வேற ஏதாவது சொல்லிட்டு போயிடக்கூடாது. எல்லாரும் பின்னாடி நான் எப்போதும் இருப்பேன். நீங்க இருக்கிற சிரிப்பு உங்களோட மைக்கருக்கு பேசுற கொஞ்சம் தெளிவா வைங்க. உங்களுடைய கலை, உங்களுடைய சிரிப்பு என்னுடைய சட்டமன்றம். வாழ்க்கையில நான் சேர்த்து வச்ச சொத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க தான், வேற ஒண்ணுமே கிடையாது என் வாழ்க்கையில. இதுதான் வாழ்க்கையில சேர்த்தது. கடைசி கடைசி போகாத ஊரு அப்படின்னா அது நம்பித்தலம்பட்டி மண்ணு. வந்துட்டடா, வந்துட்டேன். நடுக்கத்துல விட்டு வரும்போது கடைசி கடைசி இடத்துக்கு வந்துட்டேன். கட்டாயம் நம்மளுடைய வாழ்க்கை வெற்றி. ஏற்கனவே நம்ம எம்எல்ஏக்கு மேலதான் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆளுக்கு எம்எல்ஏ எல்லாம் ஆக வேண்டாம், ஏற்கனவே இதுவே எம்எல்ஏ மாதிரி தான். அதனால உங்களுடைய கட்டாயம் நிறைய பேச வேண்டியிருக்கு. அண்ணன் சைட்ல ரொம்ப பேசுறதுனால எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல, மறந்துட்டேன். தப்பா எடுத்துட வேண்டாம். என் தம்பிமார்கள் இருக்கிற ஒவ்வொரு உற்சாகம், ஒவ்வொரு இது ஏதோ பொங்கல் மாதிரி தெரியல. அண்ணா நான் இங்க ஒரு வீடு எடுத்துட்டு வந்துடலாம்னு பாக்குறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பயங்கரமா இருக்கு.
ஒரு கோவில் கொடையில எப்படி கலகலப்பா இருக்குமோ பரவாயில்ல. அந்த சிஸ்டர்ஸ் அக்கா எல்லாம் என்னடா கச்சேரி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இல்லாம நம்ம ஊர்ல ஒரு மண்ணுல ஒரு விளையாட்டு வச்சிருக்காங்க, ஒரு கச்சேரி வச்சிருக்காங்க அப்படின்னு வீட்டோட எல்லாரும் வந்து பாத்திருக்கீங்க பாருங்க. இதுதான் அந்த ஊருக்கு கிடைச்ச வெற்றி, வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த நிகழ்ச்சி அடுத்த திருப்பு இந்த இடத்துல கோலகோலமா இருக்கும். அதை விட இந்த இடத்த ஒளி ஒளி அமைத்து கொடுத்த, மேடை அமைத்து கொடுத்த நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். இந்த இடத்திற்கு பாதுகாப்பு வழங்கி கொடுத்த காவல்துறை அதிகாரி அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் பார்த்துட்டு இந்த ஸ்பீக்கர் கீக்கர்லாம் எல்லாம் நம்ம தம்பி தான் நினைக்கிறேன். கொஞ்சம் சவுண்டு தம்பி எங்கேயா? இங்கதான் இருக்கியா? காசே கொடுக்க வேண்டாம் நம்ம தம்பிக்கு. இல்ல எங்க போனாலும் நம்ம தம்பியை கூட்டு போயிட வேண்டியதான். இந்த ஸ்பீக்கரு பயங்கரமா தம்பியோட வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு வரணும். அதுல பெரிய விஷயம் நம்ம சொந்த பந்தத்துக்கு ஸ்பீக்கர் மாற்றம் தம்பி முதலா இருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. பரவாயில்ல. இங்க இருக்கிற அத்தனை பேரையும் இன்னைக்கு இந்த மேடையில இந்த நேரத்துல பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்க்கையிலே மறக்க முடியாத சொத்து நீங்க தான். சும்மா மைக்கு கிடைச்சிருக்கு, இது யாருடா தாடி வளர்த்துட்டு ஒருத்தர் மேடையில இருந்து பேசிட்டு இருக்காடா, இது யாருடான்னு பாக்குறீங்க எல்லாரும் இல்லையா? எல்லாருமே அவங்க சொந்த பந்தம், என்னுடைய தங்கச்சி, என்னுடைய அண்ணன். இந்த கிட்டத்தட்ட எப்படி சொல்றேன்னு தெரியல, நான் ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து நடுக்கடல்ல விட்டுட்டு வந்த தத்தளிச்சு இங்க கடைக்கு வருவோம்ல, அந்த மாதிரி எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடையாது. பலூன் கிடையாது, டயரு கிடையாது, போட்டு கிடையாது. ஆனா தனியா வந்திருக்க, உடம்பு ஃபுல்லா இரும்புதான், எல்லாத்தையும் சாதிச்சுட்டு வந்திருக்கேன். சும்மா ஈஸியான பத்து கார்ல எல்லாம் அந்த வெளியில சுத்த முடியாது. டீ கடை வச்சாலே மண்ணள்ளி போட்டுருவான், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சாதாரண விஷயம் கிடையாதுங்க. டீ கடை வச்சாலே மண்ணள்ளி போட்டுருவான். சிட்டில ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, என் கூட இருக்கிற தம்பி மாதிரிலாம் சில இடத்துல தூங்கிடக்கூடாது. என் கூட முழுக்க முழுக்க இருக்கிற சக்தி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்த்து மட்டும்தான் என்னுடைய சக்தி, வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம தம்பி நம்ம குமாரு, வாழ்க்கையில நான் வெற்றி, வேற எந்த சப்போர்ட்டும் வேணாம். உங்களுடைய அன்பு மட்டும்தான் எனக்கு தேவை. உங்களுக்கு பின்னாடி எப்போதுமே நான் இருப்பேன், உறுதுணையா இருப்பேன். நீங்க எந்த ராத்திரி கூப்பிட்டாலும் சரி நான் உங்க கூட இருப்பேன். ஓட்டு கேட்கலாம் வரல, உங்களை எல்லாத்தையும் பாக்குறதுக்காண்டி தான் வந்தேன். எலெக்ஷனுக்கு எல்லாம் வரல, உங்களெல்லாம் பார்க்கணும், இந்த ஊர்ல எல்லாத்தையும் சந்திக்கணும். நான் சேர்த்து வச்சிருக்க சொத்தை நீங்க, இதோட எனக்கு என்ன உண்மையிலேயே இது ஓட்டுல வேண்டாம். நீங்களா இருக்கீங்க பாத்தீங்களா, இதுதான் வாழ்க்கையில நான் சம்பாதிச்ச சொத்து. வேற ஓட்டு கீட்டுலாம் ரெண்டாவது விஷயம். காசு கொடுத்தா யாரு வேணாலும் போடுவாங்க, இந்த சொந்தத்தை வாங்க முடியுமா? முடியாது. வாழ்க்கையிலேயே அக்கா தங்கச்சி இல்லைன்னு சொன்னவன் அப்படி திரும்பி பார்த்தா இருக்கா பாரு, அக்கா தங்கச்சி எத்தனையோ பேர் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு வாழ்க்கையில. கட்டாயம் இது யாரு அப்படின்னு நாளைக்கு காலையில எல்லாரும் விசாரிச்சு பார்த்தா எல்லாரும் மாத்தி மாத்தி இவன் ஏன் சொந்தக்காரன் ஓ சொந்தக்காரன் சொல்லுவீங்க. நாளைக்கு மேடையில எல்லாரும் அடுத்த திருப்ப வரும்போது கண்டிப்பா நான் யாருன்னு தெரிஞ்சிடும். நிறைய பேச வேண்டியிருக்கு, அதனால நிறைய பேச வேண்டியிருக்கு. நிறைய ஊர்ல பேசிட்டு வந்தனால குழம்பிட்டேன். அதனால இந்த தம்பிமாரு பாசத்திலேயே பாதி இந்த பாயாசத்துல இனிப்பு போடாம கொடுத்தா கூட குடிக்கிற மாதிரி ஒரு நிலைமையில இருக்கனால எதுவும் பேச முடியல. அக்கா, தம்பி, தங்கச்சி, சொந்தம் பந்தம் அத்தனை பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த அடுத்த வருஷம் இதை விட ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். உங்களுடைய நாளு ஒவ்வொரு நாளும் அடுத்த வருஷம் என்ன பண்ண போறோம் அப்படின்னு காத்திருக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் இருக்கும். இங்க இருக்கிற தங்கச்சி மாரு அக்கா மாருங்கெல்லாம் படிச்சுட்டு ஒரு சில இடத்துக்கு போகணும். சாதி மதமே பார்க்காம வீடு வாசல் பொண்டாட்டி சொந்தம் பந்தம் தாய் தாப்பா அப்படின்னு கூட பார்க்காம எல்லாமே நீங்க தான் தஞ்சம்னு சுத்திட்டு இருக்க. என் வீட்டுல பொங்கல் விட்டாங்களா, வீடு இருக்கா, வாசல் இருக்கா, என் வாழ்க்கையில ஓடக்கூடிய சொத்து நீங்க மட்டும்தான். நிறைய வேற மிஸ் பண்றேன். அடுத்த தலைமுறையில பிறந்து வந்தவன் ஒரு தாய்க்கு பிறந்து தன்னுடைய மகன் வரவே மாட்டான்னு சொல்லி கையெழுத்து போட்டு அடுத்தால வந்த பையன் தான் நான். பிறந்தது திருநெல்வேலி, படிச்சது அம்மா அப்பான்னு சொன்னது பசு மண்ணு, வளர்ந்தது சிட்டி மெட்ராஸ், பாம்பே, டெல்லி, எல்லாம் சைக்காலஜி. இங்க இருக்கிற அத்தனை தேவமாரிங்க சிரிச்சுக்கிட்டே கொண்டு போகணும்னா எப்படி இருக்குன்னு தெரியல. கூட பிறந்தவன கூட சமாளிக்க முடியாது. யோசிச்சு பாத்துக்கங்க. எத்தனை கிராமம், ஒண்ணு ரெண்டு கிராமம் கிடையாது. அந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரை தென் மாவட்டத்திலே பிடிக்காத ஏழையின் ஒருவனுக்கு யாருமே கிடையாதுங்க. அதுதான் வாழ்க்கை. நான் தூங்கக்கூடிய நேரம் மூணு மணி நேரம் தான். இது எல்லா நேரமும் எத்தனையோ அக்கா தங்கச்சிக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், சப்போர்ட் பண்ணியிருக்கேன், கல்யாணம் முடிச்சு கொடுத்து கட்டிலி பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்கள கூட நின்று போட்டோ எடுத்து வலைதளத்துல போட முடியுமா? போட முடியாது. அதே மாதிரி ஒண்ணு ரெண்டு எல்லாம் கிடையாது, நிறைய அவனுக்கு தெரியும் நம்ம அண்ணன் அப்படின்னு. இதைதான் சம்பாதிக்கணும் தவிர விளம்பரத்துக்காக பண்ணல. இன்னைக்கு வந்திருக்கிறது இந்த மண்ணுல ஒருத்தனா இருப்பேன், உருத்தா இருப்பேன், உங்க சொந்தக்காரனா இருப்பேன், உங்க வீட்டுல ஒருத்தனா இருப்பேன், அண்ணன் தம்பியா இருப்பேன், அக்கா தங்கச்சிக்கு அண்ணன் தம்பியா இருப்பேன். மறந்துடாதீங்க. அதை பத்து நிமிஷம் ஸ்பீக்கர்ல மட்டும் கேட்குதுன்னு நினைக்க வேண்டாம். உண்மையிலே ஒரிஜினலா சொல்றேன். எல்லா வீட்டுக்கும் சொந்தக்காரன். உங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன்னா நான் கட்டாயம் வருவேன். நிறைய டைம் ஆயிருச்சு, கண்டிப்பா அடுத்த திருப்பு நிறைய பேச வேண்டியிருக்கு. தம்பி கொஞ்சம் அப்படி இப்படிமா ஆடுவாங்க தமிழ் மாதிரிலாம், பார்த்து பத்திரமா இருந்தீங்க, எல்லாரும் சேஃபா இருங்க. ஆல் the best, நன்றி, ஜெய்ஹிந்த், thanks.
வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் குமார் தேவர், வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் குமார் தேவர். நம்ம பொன்னான வாழ்க்கையிலே தவறிடாமல் அண்ணன் குமார் தேவருக்கு நமது சின்னத்தை வாக்குகளை வாழ்வை கேட்டுக்கொள்கிறோம்.
தயவு செய்து எல்லா இளைஞர்களும் வழி விட்டு கொஞ்சம் நில்லுங்க. டைமிங் அடுத்த ப்ரோக்ராம்
அடுத்த ப்ரோக்ராம் இருக்கு.
இல்ல இல்ல, அதை பத்தி அந்த பாக்கியம் நமக்கு தான் கிடைக்கும். அதெல்லாம் நீங்க எதுவும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்குள்ள எந்த சண்டையும் வேண்டாம், சத்திரமும் வேண்டாம். அதை அழகு பார்க்கறது என்னுடைய வேலையாச்சு. லைட்டு போடக்கூடியது என் கடமையா இருக்கும், டைல்ஸ் ஓட்டுறது என்னுடைய கடமையா இருக்கும். பாசத்துல நான் எதை செஞ்சாலும் அதற்கு எதிர்ப்பே கிடையாது. தூண்டிலாம் விடல. அந்த இடத்த கோலகோலமா இல்ல எத்தனையோ இது இது சும்மாலாம் இன்னும் வரல. இந்த சிலையை கை வைக்கிறதுக்கும் அந்த பாக்கியமும் எனக்கு கிடைக்கும். உள்ளூருக்குள்ள ஆயிரம் காம்படிஷன் இருக்கும். நீங்க நீங்களா இருங்க. அது அழகு பாக்குறதுல பொதுவான ஆளு, அதுக்கு தகுதியான ஆளு, அந்த மண்ணுல மண்ணு தின்னு வளர்ந்த ஆளு. நான் தொடுறதுக்கும் அந்த உரிமையை கொண்டாடுறதுக்கும் எல்லா லைசன்ஸும் வச்சிருக்கேன். கண்டிப்பா அதை செஞ்சு கொடுப்பேன். இந்த மைக்கு குடிச்சிட்டு இருந்தா பைசா தம்பி கட்டாயம் நான் செய்வேன். அது பாசத்துல செய்வேன். சரியா? அல்ல, எந்த ஒரு காம்படிஷனுமே இருக்கக்கூடாது. எதிரிய கூட நண்பனா நினைக்கணும், நண்பனை கூட எதிரியா நினைக்கிறோம். கட்டாயம் நான் செஞ்சு தருவேன், கட்டாயம் நான் செஞ்சு கொடுக்கிறேன். சரியா? சரியா?